ஜூலை ஃபோர்த் America வோட இண்டிபெண்டன்ஸ் டே. அந்த இண்டிபெண்டன்ஸ் டே நாங்கள் இருக்கிற New Jersey யில் எப்படி செலிப்ரேட் பண்ணாங்க அப்படின்னு தான் பார்க்க போகிறீங்க இந்த வீடியோவில். இந்த இண்டிபெண்டன்ஸ் டேக்கு America வில் இருக்கிற எல்லா சிட்டிலையுமே ஃபயர் ஒர்க் நடக்கும், வெடி வெடிப்பாங்க. யூஎஸில் வந்து எல்லா டேவும் பட்டாசு வெடிக்கலாம், எந்த டே வேணாலும் பட்டாசு வெடிக்கலாம் அப்படின்ற ஆப்ஷன் கிடையாது. இந்த இண்டிபெண்டன்ஸ் டே சில ஈவெண்ட்ஸ்க்கு, முக்கியமான ஈவெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் பட்டாசு வெடிக்கலாம். அதுவுமே அவங்க தான் வெடிப்பாங்க, நம்ம பார்க்கலாம். எடிசனில் இருக்க ஒரு பார்க்கில் தான் இந்த செலிப்ரேஷன் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அவுட்டர்லேயே காரை வந்து பார்க் பண்ணிவிட்டு உள்ளார பார்க்குள்ளே வந்து இந்த ட்ரெயின் வச்சு எல்லாரையும் கூட்டிகிட்டு வருவாங்க. இங்கே இப்போது லாங் வீக்கெண்ட் லீவ் நடக்குது. வியாழக்கிழமை தான் இண்டிபெண்டன்ஸ் டே. ஆனால் வெள்ளிக்கிழமையும் லீவ் விட்டாங்க, சனிக்கிழமையும் லீவு, ஞாயிற்றுக்கிழமையும் லீவு, நாலு நாள் கண்டினியூஸாக லீவ் இங்கே. இந்த ட்ரெயினில் ஆஃப்டர்நூன் த்ரீ ஓ கிளாக்லேருந்து நைட்டு டென் ஓ கிளாக் வரைக்கும் எல்லோரும் போயிட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு டைம் பிக்கப் ட்ராப்க்கு வந்து ட்ரெயின் வந்து கரெக்டாக கூட்டிகிட்டு போயிடும் எல்லாரையும். கிட்ஸுக்கு நிறைய ஈவெண்ட் இருக்கும். எல்லா ஈவெண்ட்டுமே இங்கே ஃப்ரீயாக தான் இருக்கும். அதனாலவே மோஸ்ட்லி எல்லாருமே இங்கே வந்துடுவாங்க. ப்ளே ஸ்டேஷனில் கொஞ்சம் ப்ளே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அங்கே ஃபேஸ் பெயிண்டிங்லாம் வச்சுருந்தாங்க. அதுவும் பக்கத்தில் தான் இருந்துச்சு, அங்கே போயாச்சு. இந்த ஊரில் என்ன ஈவெண்ட் நடந்தாலும் லாஸ்ட் ஒன் வீக்காக ஸ்கூலில் அதை பற்றியே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இந்த இண்டிபெண்டன்ஸ் டேவும் அப்படி தான். ஃபோர்த்து ஜூலை இண்டிபெண்டன்ஸ் டே இதை லாஸ்ட்டு ஒன் வீக்காக என் பொண்ணு வந்து வீட்டில் சொல்லிக்கிட்டே இருக்கா. அதில் இன்ஸ்பயர் ஆகி ஃபேஸ் பெயிண்டிங் ஃப்ளாக் தான் போடுவேன், ஃபோர்த்து ஜூலை கான்செப்ட் தான் ஃபேஸில் போட்டுப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த கான்செப்ட்லேயே ஃபேஸ் பெயிண்டிங் பண்ணிக்கிட்டா. அங்கே ஆர்டிஸ்ட்டும் நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க பொறுமையாக.
ஃபேஸ் பெயிண்டிங் முடிச்சுட்டு கையில் வந்து ஸ்டிக்கர் டேட்டோ போட்டுட்டு பக்கத்தில் வந்து ஒரு லேக் இருக்கும். இந்த லேக் வந்து பாப்பியானி லேக்கு. அங்கே ஒரு வாக்கிங் போயாச்சு. இந்த ஈவெண்ட் நடக்கிற பிளேஸ் பேர் பாப்பியானி பார்க்கு. இங்கே வந்து பாத்வே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஊரில் எங்கே போனாலும் சைக்கிளிங் போகிறதுக்கும் வாக்கிங் போகிறதுக்கும் நிறைய பிளேஸ் இருந்துகிட்டே இருக்கும். இது டக்கு மாதிரி இருக்கும், ஆனால் டக்கு இல்லை. இது பேர் வந்து கூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பிளேஸில் இருந்துக்கிட்டே இருக்கும். ரோட்டில் நம்ம வீட்டை சுற்றி நிறைய கூஸ் இருக்கும். அதுமாரி நிறைய மானும் வந்து வீட்டை சுற்றி ரோட்டில் நிறைய போயிட்டே இருக்கும். நம்ம ஊரில் மாடுங்க நிறைய பக்கத்தில் பார்க்குற மாதிரி இங்கே நிறைய மான்களை பார்க்கலாம். அதேமாதிரி கோழியெல்லாம் பார்க்குற மாதிரி இங்கே நிறைய கூஸ் வந்து பக்கத்துலேயே இருந்துகிட்டே இருக்கும். வாக்கிங் முடிச்சுட்டு திரும்பவும் ஈவெண்ட் நடக்கிற பிளேஸ்க்கு வந்தாச்சு. இங்கே நிறைய வந்து ஸ்டால் போட்டிருந்தாங்க.
At twenty-nine and I find myself wondering uh, what did happen to the last ten. I ran away with my life, fast forward, never turn back again. It's kind of funny that the more we pass time, the more we need to set them rewind. And nineteen was the year I had to leave you, but now I'm seeing all the signs. Is this really happening? I can't believe it's true. I'm just as surprised as you.
Evening six O clock மேலே தான் இங்கே கூட்டம் அதிகமாக இருக்குமே. நாங்கள் வந்து த்ரீ ஓ கிளாக் போயிட்டு சிக்ஸ் ஓ கிளாக் ரிட்டர்ன் வந்துடலாம் அப்படின்ற பிளானில் தான் போயிருந்தோம். ஃபயர் ஒர்க் நைட்டு நைன் தேர்ட்டிலேருந்து டென் ஓ கிளாக் வரைக்கும் பண்ணுவாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு டிராஃபிக்லாம் கடந்து நம்ம வீட்டுக்கு வரத்துக்கு டுவெல் ஓ கிளாக் ஆயிரும். அதனால் நாங்கள் ஃபயர் ஒர்க் பார்க்குறதே வந்து ஸ்கிப் பண்ணிட்டோம்.
இந்த பசங்க ப்ளே ஸ்டேஷன், இந்த ஃபேஸ் ஆர்ட் அதெல்லாம் வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. அதனால தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தோம்.
At twenty-nine and I find myself wondering uh, what did happen to the last ten. I ran away with my life, fast forward, never turn back again. It's kind of funny that the more we pass time, the more we need to set them rewind. And nineteen was the year I had to leave you, but now I'm seeing all the signs. Is this really happening? I can't believe it's true. I'm just
return வரும்போது நாங்கள் ட்ரெயினில் வராமல் இந்த காரில் வந்துட்டோம். இதுவும் இந்த பசங்க தான் லைக் பண்ணாங்க, இதில் போகணும் அப்படின்ட்டு. அவ்வளோதாங்க America வோட இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷன். இந்த வீடியோவை நான் இதோடய முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவோட வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங்.
twenty-nine and I find myself wondering uh, what did happen to the last ten. I ran away with my life, fast forward, never turn back again. It's kind of funny that the more we pass time, the more we need to set them rewind. And nineteen was the year I had to leave you, but now I'm seeing all the signs. Is this really happening? I can't believe it.